அந்த மாதிரி விரைவில் நான் வந்து சிவகார்த்திகன் சாரோடவும் ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பே எதிர்பார்க்கிறேன் இதோட எத்தனை தான் நான் இதை சொல்றதுன்னே தெரியல சொல்லி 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 போப்பான போச்சுங்க எனக்கு உண்மையிலே இப்படியா சான்ஸ் கேட்கறது நான் போய் அவங்க ப்ரொடக்ஷன் வேலை செய்ய போறேன் விடுதலை படத்தை வந்து சி தமிழ்ல பார்த்தேன் நான் அவரு கூட திருமணம் எல்லாம் பண்ணும் போது நிறைய படங்களும் பாத்துருக்கேன் சூரியா இது சூரியன் ஏய் நம்ம தப்பா பாக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட கிட்ட போய் பாக்குறேன் அவர் அந்த வாத்தியார் விஜய் சேதப்பதிய புடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருந்து ஜம்ப் பண்றாரு அங்க இருந்து ஜம்ப் பண்றாரு எனக்கு ஆச்சரியமா போச்சு அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு அவரை மீட் பண்ண உடனே நான் கட்டி பிடிச்சிட்டேன் எப்பா நீப்பா இப்படி பண்ண இப்படிப்பா அந்த டைரக்டருக்கு தோணுச்சு நீங்க வந்து ஒரு நல்ல ஹீரோவா வர முடியும் ஒரு கதைக்கு மெயினான கேரக்டர் நீங்க பண்ண முடியும்னு எப்படிப்பா அந்த டைரக்டருக்கு தோணுச்சுன்னு நான் திரும்ப திரும்ப அதே தான் கேட்டுட்டு இருந்தேன் நான் அவரை என்னைக்கு மீட் பண்ணாலும் நான் சொல்லுவேன் அனைவருக்கும் வணக்கம் கருடன் இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப மேடையில உட்கார்ந்து இருக்கிறது அத்தனை பேரும் என் பிள்ளைங்க தான் அதுவும் என் பேவரட் பிள்ளைங்க எல்லாருமே இருக்காங்க இந்த விழாவில் என்னை கலந்துக்க அழைச்சதுக்காக ப்ரொடியூசர் சார் குமார் சாருக்கும் டேரக்டர் சாருக்கும் சூரி தம்பிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சிப்பேன் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தான்னா என் பிள்ளைகளெல்லாம் நேரில் பார்த்திருக்க முடியாது விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் அவர் ஒருத்தர் தான் பேலன்ஸ்ல பேலன்ஸ் இருக்கார் சிவகார்த்திகேயன் அப்புறம் பவித்ரகணி சார் சசிக்குமார் சார் சூரி சார் அதை விட சூரி சார் ஒரு ஏ ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த இயக்குனர் அவருக்கு இந்த நேரத்துல நான் வந்து நன்றி தெரிஞ்சுக்க சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நான் நிறைய நேரம் பேசல நம் ஏன்னா ரொம்ப லேட்டா வந்தது சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நாளைக்கு ஷூட்டிங்னா நான் இன்னைக்குதான் கன்ஃபார்ம் பண்ணேன் செப்டம்பர் டென்த் அன்னைக்கு மேனேஜர் சார் போன் பண்ணி என்னை கூப்பிட்றாரு அப்ப யோசிச்சேன் ஏதோ ஒரு சப்ஸ்டியூட்டா தான் இருப்பான் பரவாயில்ல பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அதை வேண்டாம் சொல்லக்கூடாதுன்னு ஓகே சார் நான் இப்படியாவது கிளம்பி கார்ல கிளம்பி கும்பகோணம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன் ரெண்டு மணி காலச்சி செப்டம்பர் லெவன்த் அன்னைக்கு நான் போய் கோவில்ல நல்ல சகுனம் பாருங்க நான் கோவில்ல தான் வந்து இயக்குனரை மீட் பண்ணேன் நான் அவருக்கு முதல்ல எடுத்தோன்னு தேங்க்ஸ் தான் சொன்னேன் இந்த கேரக்டருக்கு என்ன செலக்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார் ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு அதனால நன்றி சார் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவருக்கு தேங்க்ஸ் சொன்னேன் அப்புறம் கதையெல்லாம் கேட்குற அளவுக்குலாம் கிடையாது நம்ம சொன்ன கேரக்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்க ஓகே அவ்வளவுதான் எனக்கு எதுவுமே தெரியாது நான் வந்து கேரளால இருந்து வந்திருக்காருல அந்த தம்பியோட அப்பதான் அவரோட ஃப்ரெண்டு சூரி சார் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு சசிகுமார் சார் எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகுமார் சார் இருக்காரா ஹை அப்படின்னு இருந்தது அதுக்கப்புறம் சமுத்திர சார் வர்றாரு ஆனா காம்பினேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க நாங்க வேற ஒரு படத்துல காம்பினேஷன் இல்லைன்னு நினைச்சுட்டோம் அப்படியாது இப்ப வந்து அப்பதான் சொல்றாங்க சூரி சார் இந்த படத்துல இருக்கிறோம் அப்படியா எல்லாமே ஒரு ஆச்சரிய புரியலையே நான் கேட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சேன் அந்த படம் நடிச்சேன்னு சொல்றதை விட வேலை பார்த்தேன் அவ்வளவுதான் அதில் டேரக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒரு ஹேண்ட் பேக் எல்லாம் மாட்டிக்கணும் வாட்ச் கட்டிக்கணும் இதெல்லாம் வந்து டேரக்டர் தான் வந்து ஃப்ரெய்ம் பண்ணாரு நான் அவர்கிட்ட நான் பிளாங்காக வந்துருக்குறேன் சார் நீங்க தான் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன்னு வில்சன் சாரோட நான் ஏற்கனவே அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுந்தரபுருஷன்ல நான் ஆக்ட் பண்ணியிருந்தேன் அவரோட படம் ரிலீஸ் அப்போ நாங்கள் எல்லாரும் பொள்ளாச்சி படம் பார்க்கறோம் ஒரு மேகம் ஷாட் போட்டதுக்கே அந்த தேட்டரே க்ளாப் பண்ணியே அடங்கல அந்த சாங்ல ஆமாங்க சார் ஓகே ஆமா ஆமா அந்த அவரோடையும் மறுபடியும் நான் போய் நடிக்கிறேன் நான் அவரை பார்த்தோன்னே சொல்லிட்டேன் ஓகே நோ மேக்கப் அப்பா அங்கே ஒரு பெரிய ரிலீஃப் ஏன்னா மேக்கப் போட விட மாட்டார் கிப்ஸ்டிக் கூட போட விட மாட்டார் அந்த அளவுக்கு ஒருத்தருமே போடக்கூடாது ஹீரோயின் போட்டு வந்து உட்கார்ந்தது அப்போன்னு நான் நெனைச்சேன் இதை தொடக்க சொல்ல போறாரு தொடக்க சொல்ல போறாரு அதே மாதிரிதான் நடந்தது ஆனா ஸ்கிரீன்ல பாருங்க அவ்வளோ அழகா இருக்கும் எல்லாமே இந்த படம் நடிச்சுட்டு இருக்கும் போது ஒரு நாள் நான் வந்து விடுதலை படத்தை வந்து சி தமிழ்ல பார்த்தேன் நீ என் தான் பாக்குற நான் எந்திரிச்சு நின்றுட்டேன் இது சூரியா இது இது சூரியா இது அவ்வளவு ஆச்சரியமா இருந்தேன் நான் கூட விரும்பெல்லாம் பண்ணும்போது காவெடி தான் நிறைய படங்களும் பார்த்துருக்கேன் சூரியா இது சூரிய ஏய் நம்ம தப்பா பாக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கிட்ட போய் பாக்குறேன் அவர் அந்த பாத்தியார விஜய் சேஷ் பத்தி புடிச்சு குடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருந்து ஜம்ப் பண்றாரு அங்க இருந்து ஜம்ப் பண்றாரு எனக்கு ஆச்சரியமா போச்சு அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு அவரை மீட் பண்ண உடனே நான் கட்டி புடிச்சிட்டேன் எப்பா நீயும் அப்பா இப்படி பண்ண எப்படிப்பா அந்த டைரக்டுக்கு தோணுச்சு நீங்க வந்து ஒரு நல்ல ஹீரோவா வர முடியும் ஒரு கதைக்கு மெயினான கேரக்டர் நீங்க பண்ண முடியும் எப்படிப்பா அந்த டேரக்டருக்கு தோணுச்சுன்னு நான் திரும்ப திரும்ப அதையே தான் கேட்டுட்டு இருந்தேன் நான் சொன்னேன் அவரை என்னைக்கு மீட் பண்ணாலும் நான் சொல்லுவேன் சார் உங்களுக்கு எப்படி சார் தான் இந்த கேரக்டருக்கு சூட் ஆவார்னு எப்படி சார் தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அதே மாதிரி நடிக்கும் போது ஒரு குடிக்கிற சீன் மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருந்தேன் சாரு அதில் நடிச்சுட்டு இருக்கும்போது சூரி சார் கொஞ்சம் காமெடி பண்ணா கூட எனக்கு சூரி தெரிய வேணாம் ஏன் டைக்ட் சூரிய தெரிய வேணாங்க சூரிய சூரியா தானே தெரியும் ஏன் வேறாக்குறாரு எனக்கு அதெல்லாம் புரியல என்ன அதே கேட்கல நமக்கு சொல்லவும் சொல்லுவாரு சூரிய தெரிய வேண்டாம் எனக்கு சொக்கன் தான் தெரியும் சொக்கன் தான் தெரியும் சூரிய தெரிய வேணாம்மா என்ன ஏன் அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியல ஆனால் இப்போ இவங்க எல்லாம் பேசுறத வச்சு இப்போ எனக்கு தெரியும் அதே மாதிரி நைட் நைட் எஃபெக்ட் வாணிக எல்லாம் சீன் எடுத்து நிற்பாரு அப்பவே பாவம் இருக்கான் அவர் பாட்டுக்கு ஜாலியா ஏதோ காமெடி பண்ணிட்டு அப்படி ஓடியிலிருந்தவரை புரிஞ்சுட்டாங்க எல்லாமே புரிஞ்சாங்க அவங்க எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சாங்க அதே மாதிரி சசிகுமார் சார் வரும்போதுன்னா எங்க வீட்டுல என் தங்கச்சி சொல்வா சசிகுமார் சார் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவ எத்தனை வரவை போட்டாலும் உட்காந்து பார்ப்பான் நான் சொன்னேன் இது போன வாரம் பார்த்தல அதையே உட்காந்து இல்லைதான் எனக்கு அவரை பிடிக்கும் அதனால நான் சொன்னேன் போன்ல இந்த மாதிரி சசிகுமார் சாரோட நடிக்கிறேன் அப்படின்னா ஐயோ தயவு செஞ்சு அவரோட நின்று போட்டோ எடுத்துருந்தேன் எனக்கு கூச்சமா இருக்குது அவங்க கிட்ட போய் ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி எப்படி நம்ம கேட்கறது அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டேன் என் தங்கச்சிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அதனால உங்களோட ஒரு போட்டோ எடுக்கணும் அந்த ஷூட்டிங்கே வந்து நான் ரொம்ப ஜாலியா இருந்தேன் எனக்கு கடைசி கடைசியிலாம் குமார் சார் தான் ப்ரொடியூசர் இருக்கிறதே தெரியாதுங்க டப்பிங் தான் எனக்கு தெரியும் எனக்கு டோட்டலா கதையும் தெரியாது யார் யாரு நடிக்கிறாங்கன்னு தெரியாது யார் கேரக்டரும் தெரியாது செப்டம்பர் பத்தாம் தேதி லோகநாதன் சார் போன் பண்றாரு கன்ஃபார்ம் பண்றாரு தேதி காலையில புறட்டு போறேன் ரெண்டு மணிக்கு நடிக்க ஆரம்பிச்சதுதான் தான் டோட்டல்ல எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தங்க ரொம்ப அதாவது என்னோட அசிஸ்டண்டே சொல்லுவான் ஐயோ இந்த படம் சீக்கிரம் முடிஞ்சிச்சம்மா இதுக்கு எல்லாம் நம்மள வச்சு வேலை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அவ்வளவு சந்தோஷமா ஒர்க் பண்ண படம் இது ஆச்சரியக்குரியோடவே ஒர்க் பண்ண படம் ஏன்னா விடுதலை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஹீரோ இருக்காரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காரு நமக்கு அப்படின்னு தெரிய வச்சது மலையாளத்துல இருந்து வந்த ஹீரோ இருக்காரு சொன்னாருலாம் அவரை வந்து ஒரு வெறியோட தான் நினைப்பாரு உண்மை ஒரே ஷார்ட்ல கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி அப்படி வந்து பிடிக்கணும் போது அப்படி பேச முடிச்சது அவ்வளவுதான் பிடிப்பாரு அடுத்து அப்படி புடிச்சா

நான் நடிச்சதுலயே ரொம்ப சந்தோஷப்பட்டு நடிச்ச படம் இது அந்த மாதிரி விரைவில் நான் வந்து சிவகார்த்திகன் சாரோட ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பேன்னு எதிர்பார்க்கிறேன் இதோட எத்தனை தடவைதான் நான் இதை சொல்றதுன்னே தெரியல ஆஹ் நானும் சொல்லி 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 போப்பான ஆகி போச்சுங்க எனக்கு உண்மையிலே இப்படியா சான்ஸ் கேட்கறது இல்லைன்னா நான் போய் அவங்க ப்ரொடக்ஷன் வேலை செய்ய போறேன் ஏன்னா நாங்க வந்து இடம் ஒரு வந்து பதினாலு நாள் விஜய் சேதுபதியோட ஐயோ அவ்வளோ ஸ்வீட்டுங்க அந்த அந்த பையன் சொல்லிக்கிறப்ப எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தா எனக்கு மட்டும் மதுரையில இருந்து மட்டன் பிரியாணி வாங்கி கொடுங்க அதே மாதிரிதான் சூரியன் அவங்க ஹோட்டல்ல இருந்து கோலா உருண்டை அது இது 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 சாப்பிட்டுல இருந்து சந்தோஷமா இல்லாம எப்படி இருக்கேன் அந்த ஷூட்டிங்ல சந்தோஷம் பாக்கிறதுக்கு முக்காசுக்காக சூரிய தர்தான் மதுரையில இருந்து சாப்பாடுல எடுத்து தேவையில கொடுப்பாரு அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாருமே சந்தோஷமா வேலை செஞ்சிருக்கிறோம் ஒரு ப்ராஜெக்ட்ல அப்படின்னாவே வந்து எங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் எங்களுடைய சந்தோஷங்கள் அந்த நிச்சயமாக ஒரு வெற்றி ப்ராஜெக்டா கொண்டு வரும் அத மேலும் வெற்றி ஆக்குறது உங்க கையில தான் இருக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட அன்பார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிஞ்சுக்கிறேன் விஜய் என்ன ലേറ്റാ വരമാ ലേറ്റാ വർമാർ മുഖ്യമില്ല